உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம் சொல்லும்போது தேர்தல் தேர்தல் ஆணையம் சொல்லணும்.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணும்னா தேர்தல் ஆணையம் உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன்.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்
உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிடுச்சு. நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல.
மரியாதையா பேசுங்க
டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்ட போடா. நாளை மயிறு ஒரு பத்திரிக்கை, ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டேன் மொகரையும் போடா. ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சு களை இருக்கு, களையை மட்டும்தானே எடுக்கணும். மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு
சார். அதாவது கோவை மதுரையில இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே கல்வி நிதியை வந்து மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திருப்பி அமைச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு
ஒன்றிய அரசு
ஏற்கலைங்கிறீங்களா?
நான் ஏற்கல.
இல்லை, எனக்கு என்னோட என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண்.
தமிழ்நாட்டுல போராட்டம்
இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்லை. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரொம்ப பயனுள்ள விஷயம்.
யார் சொன்னா?
வேலைக்கு அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருக்குமே
யார் சொன்னா? யா யார் சொன்னா? அது அதுக்கு எத்தனாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துறதுல பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அது போக தானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
இந்த வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்? இப்போ அயல் நாடுகள்லாம் அயல் நாடுகள் இல்ல இல்ல நீங்க வளர்ச்சி
எது வளர்ச்சி? எது எது வளர்ச்சி? நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்க இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறத வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தைங்க ஒரே ஒரு கழிவறை இருக்கு. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா?
வளர்ந்த இல்ல இல்ல இதே இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின் எதையாவது பேசுறியா தம்பி? நீ வளர்ச்சி வளர்ச்சி
இல்ல இல்ல சார், இதே துபாய் இந்த பொருளை வளர்ச்சி
நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை. எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ உ சி பேர்ல இருக்க துறைமுகத்திலேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடியும் துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோடதான் முதலாளியோடதான்? அரசோடதான் முதலாளியோடதான்? ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு நீ கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில், மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் மக்கள் தொகை மக்கள் தொகை ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
ஏதாவது பேசு, ஏதாவது தென் ஏதாவது தெரிஞ்சு
சார். இல்ல இல்ல இந்திய அரசு
ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல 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 சார்.
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமேல் சொன்னா மெட்ரோ ரயில்ல போயிட்டு போயிட்டு வா. அதான் பேசிட்டு அலைய வளர்ச்சி.
சார் சார்
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா குற்றச்சாட்டு
யாரு?
காங்கிரஸ், திமுக. தமிழ்நாடு தமிழ்நாட்டுல திமுக இல்ல
நான் கேட்க நான் கேட்கறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியாரு? பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கணும் இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாது.
திமுக தொகுதியில முன்ன
இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம் சொல்லும் போது சார் தேர்தல் தேர்தல் ஆணையம் சொல்லணும் சார்.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணும்னா தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்து ஏதோ பிரச்சனை இருக்கு, தள்ளி வாங்க வாங்க இதுக்கு வாங்க.
இல்ல சார் சார் கேட்டா கேட்டா பதில் மரியாதையா பேசுங்க.
தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா?
அதாவது அதாவது சார், ஒன்றிய அரசு சொல்றதால
காமெடி பண்ணிட்டு அலையாத. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
சார், நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட?
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
எப்படி வழக்கு போட்ட? இது எதிர்க்கிறேன்னு முடியும். உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிடுச்சு. கேள்வி கேள்வியா கேள்வி, நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல.
மரியாதையா பேசுங்க சார். மரியாதையா பேசுங்க சார்.
டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா. நாளை மயிறு ஒரு பத்திரிக்கை, ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டாங்க. மொகரையும் போடாங்க.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல திமுக தொகுதியில முன்னூத்தி அறுபது வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடப்பாடி வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க? எப்ப கண்டுபிடிச்சீங்க? இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாதுன்னு நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா? இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரு?
ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் வந்து பிஜேபி குறை கொடுக்குது, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுது.
இப்ப குறை சொல்றீங்களா? கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா?
ஆனா தமிழ்நாட்டுல
நீங்க தானே ஆள்றீங்க.
தமிழ்நாட்டுல திமுக ஆளுது, அதிமுக குற்றச்சாட்டு கொடுக்குது. அது மா- மாறுபட்ட க- கருத்தா இருக்கு. அது
அதிமுக செய்ய முடியாது, ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது. பிஜேபியோட தான் இது கூட்டணி வைக்கும். அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர்ற இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல. எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க? இப்போ நீங்க பூத் லெவல் ஆபீசர் ஒரு அலுவலர் ஒரு ஆபீசரை போட்டு கட்சிக்காரர் எதுக்கு கூடவே போறாரு? திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர் எதுக்கு போறாரு? போகும்போது என்ன ஆகும்? எது உங்க ஓட்டுலையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க. நடக்குமா நடக்காதா? நடக்குமா நடக்காதா சொல்லு. இப்ப ஒரு வேளை போறீங்க, அங்க என்னோட படமும் என் தலைவர் படமும் எங்க கொடியும் அங்க இருந்தா அந்த ஓட்டை வைப்பீங்களா எடுத்து விட்டுருவீங்க? இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க, இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க? அந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருவாங்க?
தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம்
புரியல சத்தமே.
தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் எஸ்ஐஆர் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து முடிச்சுட்டு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதை எப்படி முடிச்சிருக்காங்க?
நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் படிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல, அதுல என்ன பத்து நாள்ல எடுக்க முடியல உங்களால? அதையே எடுக்க முடியாது. நீங்க அதுல இருக்கிற குளறுபடியை நீங்க பாக்குறீங்க. இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியலை அறிவிப்பேன். ஒருவேளை எங்க வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சு தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு, இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமா? நீங்க இருக்குமா? இருக்குமா? இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி, இது சீர்திருத்த வேண்டிய தேவையில்லை, சரி பார்க்க வேண்டிய தேவையில்லை. இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம், களை இருக்கு, களையை மட்டும்தானே எடுக்கணும். மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கொடுத்தா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்க எப்படிப்பட்ட செயல்? களைய மட்டும் தானே எடுக்கணும். அப்ப எங்கெங்க தவறா வாக்கு, ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கி, ஓ இறந்தோருடைய வாக்கு அந்த பெயர் நீக்கப்படாம இப்ப வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கி, அதானே வேலை. அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யினா அதுக்கான கால அவகாசம் இருக்கா? இருக்கா? அப்ப நீ படிவம் கொடுத்தா என்ன ஆக போகுது?
ஒரு பக்கம் வந்து வாக்கு திருட்டுன்றாங்க, ஒரு பக்கம் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. ஆனா கணேசன் வந்து மோடியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. பீகார்
அவரை தேர்தல் ஆணையரா நியமிச்சிருக்காரு அரசு தானே. யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே. அப்புறம் அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்த மத்திய புலனாய்வு துறையெல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது. ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாது, சுதந்திரமா இயங்கும். அது சுத்த பைத்தியக்காரத்தனம். யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும். நீட்டா நீட்டும், மடக்குனா மடக்கும். இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டுல என்ன ரைடு விடலாம், இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம், இடி ரைடு விடலாம், அப்படித்தானே இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார்? தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார்? அப்ப அது யாருக்கான, யாருக்காக பேசும்? யாருக்காக பேசும்?
தவெகவில் வந்து உரிமை தொகையும் வேணாம், ஊசி பஸ் வேணாம் சொல்லிட்டு ஒரு முழக்கம் விடுறாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது அதெல்லாம் ரொம்ப நான் பேசிட்டேன், அதை திருப்பி பேச முடியாது. அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கெல்லாம் நம்ம பேச வேற ஏதாவது கேளு, அவ்வளவுதானே?